வணக்கம் வீவர்ஸ், நான் தான் Ungal Viyapari. நான் டெய்லியும் புது புது ஆர்டர் போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி அவரைக்காய் ஆர்டர் வந்திருக்கு. அவரைக்கானாலே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இந்த அவரைக்காய் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறோம், அது எப்படி பிரித்து எடுக்கிறோம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி கிளைமேட் நல்லா தான் இருந்துச்சு. வியாபாரமும் பொதுவாக நீ நல்லா தான் போயிட்டு இருந்தது. எனக்கு மார்னிங்கே அவரைக்காய் ஆர்டர் கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே ஒருத்தர் ஆர்டர் போட்டது டேமேஜ் அதிகமாக இருந்துச்சா, பார்த்து கொஞ்சம் போடுப்பான்னு சொல்லிட்டாங்க கஸ்டமரு. ஓகே, நானும் போடலான்னு முடிவு பண்ணிட்டேன். கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அவரைக்காய் பொதுவாக மூட்டையை எடுத்துட்டோம். மூட்டையை எடுத்து தான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன். ஏன்னா அவரைக்காய் வந்து அடியில் மூட்டையை போட்டு இழுப்பாங்க போவாங்க. அதனால் அவரைக்காய் அடியில் வந்து டேமேஜ் ஆகிடும். எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் ஆளுங்கிட்ட சொல்லியிருந்தேன், எப்பா கீழே கூட்டி தனித்தனியாக பிரித்து எடுங்க, அடியில் உள்ள அவரையெல்லாம் கொஞ்சம் அப்புறப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் எங்கள் ஆளுங்களும் அவங்கவுங்க பிரித்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவரை என் பேரை டேமேஜ் பண்ணிவிடுவேன்னு பயந்தே போயிட்டேன். எனக்கு ஆர்டருங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். தெளிவான பொருள் கேட்டாங்க. ரேட்டு எவ்வளோ பரவாயில்லப்பா தெளிவாக போடுனாங்க. நானும் கொஞ்சமாக பிரித்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் ஆளுங்களும் பிரித்து எடுத்து ட்ரேவில் கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், அந்த பிரித்து எடுத்த பிறகு பொருள் தெளிவாக போயிடுச்சு. பொதுவாக அவரைக்காய் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சர்க்கரை வியாதி உள்ளவங்களாம் கண்டிப்பாக அவரைக்காய் எடுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு அவரைக்காய் எவ்வளோ தெளிவாக நான் பிரித்து எடுத்த பிறகு ஆர்டருக்கு ரெடி பண்ணி ட்ரேவில் ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். அவரைக்காய் பார்த்து பார்த்து எடுக்கணும். அவரைக்காய் சின்ன ஒரு கலர் மாறினாலும் எனக்கு பேர் டேமேஜ் ஆகிட்டேன். நான் ஆர்டர் தெளிவாக தான் போடணுங்கிறது எப்பவுமே முடிவு பண்ணி மனசுல வச்சுருப்பேன். இது நான் பொதுவாக நான் சேவையாக தான் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இந்த ஆர்டர் போட்டு எனக்கு ஆர்டர் சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இப்போ நல்லா திருப்தியாக நீங்கள் ஆர்டர் போட்டுட்டா அப்படின்னு நல்லா பொறுக்கி எடுத்து அவரை தெளிவாக தான் கொடுத்துருக்கேன். எனக்கு அவரைக்காய் பொதுவாக எனக்கு அவரைக்கான சின்ன பிள்ளையில நாட்டு அவரை ரொம்ப பிடிக்கும். அதில் கருவாட்டு குழம்பு வச்சாங்கன்னா எனக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப எனக்கு பிடிக்கும். அவரைக்காய் இன்றைக்கி தெளிவாக எடுத்தாச்சு. எனக்கு ஆர்டருக்கு ரெடி பண்ணிட்டுறாங்க பையன். பொதுவாகவே உணவு சங்கிலியில் அவரை எடுத்துங்க, வாரத்துக்கு ஒரு டைம் பொரியல் பண்ணி சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லது. அவரைக்காயில் ஏகப்பட்ட விஷயங்கள் அதிகமாக அவரைக்காயில் இருக்குது. ஓகே வீவர்ஸ், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. பெல் பட்டனை தட்டி விடுங்க, சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.